பொலிவுட்டின் பிரபல பாடகர் அரிஜித் சிங் இசைத்துறையிலிருந்து ஓய்வு பெறுவதாக திடீரென அறிவித்துள்ளார். இந்த அறிவிப்பு அவரது ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. யார் இந்த அரிஜித் சிங்? அவர் தொடர்பான முழுமையான தகவல்களை இந்த காணொலியில் பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம். நான் காளிமுத்து சந்திரன். பாலிவுட்டின் இளம் தலைமுறை பாடகர்களில் மிகவும் பிரபலமான ஒருவராக அரிஜித் சிங்கை அடையாளப்படுத்த முடியும். 38 வயதான அரிஜித் சிங் ஹிந்தி மாத்திரமன்றி தமிழ், மலையாளம், கன்னடம் உள்ளிட்ட இந்தியாவின் பல்வேறு மொழிகளில் பாடல்களை பாடியுள்ளார். கடந்த 2005ஆம் ஆண்டு பிரேம் குருக்கள் ரியாலிட்டி நிகழ்ச்சியின் மூலம் அறிமுகமான அரிஜித் சிங் 2011ஆம் ஆண்டு தி மர்டர் 2 திரைப்படத்தில் இடம்பெற்ற பிர் மொஹபத் பாடலை பாடி பாலிவுட்டில் அடியெடுத்து வைத்தார். பாலிவுட்டை பொறுத்தவரையில் ஒவ்வொரு காலகட்டங்களிலும் ஒவ்வொரு பாடகர்கள் பிரபலமாக இருப்பது வழக்கமாகும். முகமது ரஃபீக், கிஷோர் குமார், முகேஷ், உதித் நாராயணன், குமார் சானு ஆகியோரின் வரிசையில் அரிஜித் சிங்கை தாராளமாக இணைக்க முடியும். அந்த அளவுக்கு தற்போதைய இளம் தலைமுறையை தனது வசீகர குரலால் கட்டி போட்டவரே அரிஜித் சிங் ஆவார். இவர் பாடல் பாடினால் அந்த பாடல் சூப்பர் ஹிட் ஆகும் என்று சொல்லும் அளவுக்கு அரிஜித் சிங்கின் பாடல்கள் மிகப்பெரிய வரவேற்பை தற்போதைய இளம் ரசிகர்களிடத்தில் பெற்றிருந்தன. ஆசிகி 2 திரைப்படத்தில் அரிஜித் சிங் பாடிய தும் ஹூ ஹோ பாடலை இதற்கு மிகச்சிறந்த உதாரணமாக கூற முடியும். தமிழில் நடிகர் சிவகுமார் சூர்யா நடித்த 24 திரைப்படத்தில் இடம்பெற்ற AR ரஹ்மானின் இசையில் இடம்பெற்ற நான் உன் அழகினிலே என்ற சூப்பர் டூப்பர் ஹிட் பாடலை அரிஜித் சிங்கே பாடியிருக்கின்றார். 2 தடவைகள் தேசிய விருது வென்றுள்ள அரிஜித் சிங் கடந்த வருடம் பத்மஸ்ரீ விருதையும் சுவீகரித்து அனைவரது கவனத்தையும் ஈர்த்திருந்தார். கடந்த 10 வருடங்களில் 300க்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியுள்ள அரிஜித் சிங் திடீரென தனது திரை இசை பயணத்தை முடிவுக்கு கொண்டு வருவதாக அறிவித்திருக்கின்றார். ஓய்வு பெறுவது தொடர்பில் அரிஜித் சிங் விரிவான காரணங்களை கூறவில்லை என்றாலும் கலை சார்ந்த ஏனைய முயற்சிகளில் கவனம் செலுத்த உள்ளதாக அறிவித்திருக்கின்றார். அரிஜித் சிங்கின் இந்த திடீர் முடிவு இசையமைப்பாளர்கள் மற்றும் ரசிகர்களிடையே மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது என்றுதான் கூற வேண்டும்.